ஆக்சுவலி நம்மலாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன தெரியுமா? 166 ஆண்டு காலம்னு நினைக்கிறேன். அவ்வளோ நாளாக வந்து ஆங்கிலம் நம்ம நாட்டில் இருக்கு. ஆனால் இன்னைக்கு ஆங்கிலத்தை எங்கே வைக்கணும், தமிழை எங்கே வைக்கணுங்கிற அந்த கட்டுமான அறிவை நமக்குள்ள விதைச்சு சென்றவர்கள் அண்ணாவும் கலைஞரும். மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இங்கு யாராவது ஒருத்தர் தமிழகத்தில் எந்திரிச்சு நின்று என்னுடைய தாய்மொழி வந்து ஆங்கிலமா மாறி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? ஏன்னா அப்போவே தமிழுக்கும் அதனுடைய பண்பாட்டிற்கும் என்று தனி அமைச்சகத்தையே அமைத்து தமிழை செம்மொழியாகவும் மேன்மையான மொழியாகவும் எல்லோரும் மதிக்கும்படியும் தமிழக மக்களும் அதை உணரும்படியும் செய்தவர் கலைஞர் அண்ணாவும். இன்னைக்கு வேற வடநாட்டுலலாம் நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா பல மொழிகள் அழிந்து அதோட விளிம்பு நிலையில நிக்குது. 43.63% மக்களுடைய தாய்மொழி இன்னைக்கு ஹிந்தியா மாறி இருக்கு. இது மூலியம் இப்படிதான் இவங்க மொழியை திணிச்சு ஒவ்வொருத்தவங்களோட ஐடென்டிட்டியை அழிச்சு தன்னோட சொந்த மண்ணிலேயே இன்னைக்கு தன்னோட மொழியே பேச முடியாம மொழியே தெரியாம நிற்கக்கூடிய அவலமான நிலைக்கு இன்று வட மாநிலங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் இன்னைக்கு உண்மையான ஒரு விஷயம். மக்களை, இந்தியாவிலே அதிகமா வரி கட்டுற மாநிலங்கள்ல நம்ம தமிழ்நாடு ஒண்ணு. இப்படி நம்ம எல்லாருக்குமான வரியை நம்ம கொடுத்துட்டு நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நீங்க நிதி தர மாட்டீங்க, இல்லை நீங்க அப்படி தரணும் அப்படின்னா நீங்க மும்மொழி கொள்கையை தான் படிக்கணும்னு பேசுனா அதை நம்ம ஒத்துக்க முடியுமா? முடியாது. இன்னைக்கு எங்களோட ஐடென்டிட்டியை நாங்க ஆங்கிலத்துக்கே விட்டு கொடுக்கல. எங்களுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ற ஆங்கிலத்துக்கே நாங்க விட்டு கொடுக்கல. நாங்க ஹிந்திக்கு விட்டு கொடுத்துருவோமா? நாங்க ஹிந்தியை வெறுக்கலை. எங்களுக்கு வேணும்னா நாங்க படிச்சுப்போம். ஆனா அதை நீங்க ஒரு கண்டிஷனா வைக்கிறதுக்கு நாங்க என்னைக்குமே விடமாட்டோங்கிறது தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிந்தனையா இருக்குங்கிறத தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மாணவ மாணவிகளும் சகோதர சகோதரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள்.